பாதை தடுமாறும் இது போதை மழையாகும். முந்தானை வாசம் ஏதோ சுகம். பாதை தடுமாறும் இது போதை மழையாகும். முந்தானை வாசம் ஏதோ சுகம். காணாத பூவின் ஜாதி நனைந்ததே தேகம் பாதி. தள்ளாடும் காதல் ஜோதி என்ன செய்தி? இதுதானே மோகம் பபப்பா, ஒரு பூவின் தாகம் பபப்பா. குடையோடு நனையாதோ பூங்காவனம். பூவாடை காற்று லலலல்லா வந்து ஆடை தீண்டுமே லலலல்லா. முந்தானை இங்கே லலலல்லா குடையாக மாறுமே லலலல்லா. ஏங்கும் இளமாலை விரல் தீண்டும் சுகவேளை காணாததன்றோ ஆண் வாசனை. ஏங்கும் இளமாலை விரல் தீண்டும் சுகவேளை காணாததன்றோ ஆண் வாசனை. அம்பிகை தங்கை என்று கிண்டுதே ஆசை வண்டு, துள்ளுதே ரோஜா செண்டு சூடுதென்று. இரு கண்ணின் ஓரம் பபப்பா நிறமாறும் நேரம் பபப்பா. மார்பில் விழும் மாலைகளின் நாலிங்கனம். பூவாடை காற்று லலலல்லா வந்து ஆடை தீண்டுமே லலலல்லா. முந்தானை இங்கே லலலல்லா குடையாக மாறுமே லலலல்லா. சாரல் பட்டதால் பூவெடிக்குமே இரவண்டுகள் தேன் குடிக்குமே ஆ. ஓ பூவாடை காற்று லலலல்லா வந்து ஆடை தீண்டுமே லலலல்லா. முந்தானை இங்கே லலலல்லா குடையாக மாறுமே லலலல்லா.